ம் ம் ம்
மீன் குஞ்சுக்கு மிக்ஸ் பண்ணி அள்ளி கொண்டு போட வேண்டியதுதான் குளத்துக்குள்ள.
இதில் என்னென்ன போட்டிருப்பாங்க? அதாவது கடையில் வாங்கிட்டு வர்றது.
இது வந்து கடையில் வாங்கலை, வீட்டில் செஞ்சது.
ம். வீட்டில் எப்படி செய்வீங்க?
சோள மாவு, நெல், தவிடு, புண்ணாக்கு மூணு மிக்ஸ் பண்ணி அரைச்சி புண்ணாக்கை ஊற வச்சு இந்த பவுட்ரு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா வளர்ப்பு மீன் குஞ்சுக்கு நல்லது.
ம் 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 ம்.
மூஞ்ச காமிக்காத, அடிச்சு விடுவேன். மூஞ்ச காமிக்காதடி அறிவு கட்டவளே, கையை கொண்டு காமி.
முகத்தை காட்ட வேண்டான்னு சொன்னான், அதனால தான் காமிக்கலை, சாரி. இதில் வந்து தண்ணி மட்டும் சேர்ப்பீங்க?
புண்ணாக்கு ஊற வைக்கிறோம்ல, அந்த ஊறின தண்ணி.
ம். புண்ணாக்கு ஊறின தண்ணினா?
புண்ணாக்கை போட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும்.
ம் ம் ம்
அப்புறம் இந்த சோள மாவு பவுட்ரு போட்டு
ம் ம்.
இது நெல் போட்டு.
இது வந்து உங்கள் சொந்த இதுக்கு சாப்பாட்டுக்கு தான் வளர்க்குறீங்க, விற்கிறதுக்கெல்லாம் இல்லை.
ஆமாம், இல்லை, அதனால மற்ற தீவனம் கடையில் ஒவ்வொரு டைம் தீவனம் போடுவோம்.
ம் ம் ம்.
கடையில் வாங்குகிற தீவனம் ஒவ்வொரு டைம் இது.
பரவாயில்ல, நீங்களே சொந்தமாக வளர்த்து நீங்கள் சொந்தமாக சமைச்சு யாருக்கும் கொடுக்காம நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஆமாம்,
ம். அதாவது ஒரு டைம் மீன் பிடிச்சா எத்தனை கிலோ வரலும் பிடிப்பீங்க?
15 கிலோ 20 கிலோ பிடிப்போம்.
அப்போ பிடிச்சா அப்படியே நீங்கள் மட்டுமே சாப்பிட்றீங்களா?
க்ளீன் பண்ணி 5 கிலோ சாப்பிடுவோம்.
பாக்கிய?
பாக்கி மறுநாள் மறுநாள் சாப்பிடுவோம்.
சரி சரி சரி. ம். இப்போது குழம்பா வச்சுருவீங்களா இல்லை எப்படி வறுக்கிறதா இல்லை ஒரே குழம்பா?
பாதி வறுத்துருவோம், பாதி குழம்பு வைப்போம்.
சரி போதும், கிண்டுனதை கொண்டு மீனுக்கு போடுங்க, அதை பார்ப்போம், கிண்டிக்கிட்டே நிற்காம.
மூஞ்ச காமிக்காத அடிச்சு போடுவாங்க.
இன்றைக்கி நான் வந்து என் தங்கையோட ஊருக்கு வந்திருக்கேன். சாரி, நான் வந்து அவளை தங்கைன்னு தான் சொல்லுவேன், ஆனால் என்னோட அவ அக்கா. பார்த்து தண்ணிக்குள்ளே விழுந்துடாத, விழுந்தா என்னால் தூக்க முடியாது, சரியா? பார்த்து போடு.
ஐயோ ஐயோ.
வருமா மீன்?
ஒரு டைம் வரும்.
ம். ப ப பன்னு சொல்லிட்டு போடுறீ. மீன் மீன்.
பேர்லாம் சொல்லக்கூடாது, இந்த வாசத்துக்கே வந்துடும்.
ஆ, அப்படியா? வாசத்துக்கே வந்துருமா?
ம்,
எவ்வளோ ஒரு இயற்கையான பகுதியை பாருங்க. Super, very nice. காணும் ஒன்றுமே.
வரும் கொஞ்ச நாள். அது அங்கங்கே இருக்கும், சுற்றி படுத்துருக்கும் அந்த வரப்பு ஓரம்லாம்.
ம் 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 ம்.
அந்த வாசம் வந்தோடனே அந்த வருது பாரு, வருது பாரு, முட்டை இட்டுட்டு வருது பாரு.
எங்கடி? ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது கண்ணுக்கு தெரியாது, குட்டி குட்டியாக வந்து அப்படி சாப்பிடும். அப்படியே இருக்க இருக்க அந்த இது நிறையா ஆகுது பாரு, இப்படி பண்ணுறது பாரு.
முட்டையா? ம் ம் ம்.
சின்ன இவ்வளோ பெரிய குஞ்சு தானே.
சின்ன மீனாக இருக்கா?
ம்,
பெரிய மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டீங்க.
அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டோம்.
வேற என்ன, இது மட்டும்தான் சாதம் ரைஸ் சாதம்லாம் போடுறதில்ல.
கொஞ்சம் பெருசானோடனே சாதமும் கோதுமையும் சமைச்சு.
ஆ, அதாவது கடையில் வாங்கி கட்டுப்படி ஆகலைன்னு நீங்களே வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க மீனை. கரெக்டா?
ஆமா,
நல்ல விஷயந்தான் உங்கள் வீட்டில் பண்ணுறதெல்லாம்.
அதான் பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய்,
ஆ ம் பரவாயில்ல, இயற்கை பயிர்கள் நிறைய.
பூசணிக்காய் அங்கே என்ன பூசணிக்காய் பூசணிக்காய் அங்கே.
சொரக்காய் எல்லாம் வீட்லயே செஞ்சு இந்த வரிசையா குளத்தை சுத்தி இருக்கு.
ம் ம்
இந்த சைடு பாவக்காய் செடி இருக்கு.
ம்
ஓகே, நான் ஏறுறேன், மூஞ்ச காமிக்காத.
சரி சரி, வா வா வா.
இந்த கீழே வச்சாதான் அப்படியே காமிங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த குளத்தை சுற்றிலும் அழகான தென்னந்தோப்பு.
இப்போ இந்த மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா உன்னை கொண்டாட பண்ணணும்.
பார்த்தீங்களா? தென்னை மரம், நடுவில் மீன் குளம், ஃபுல்லாக பரங்கி செடி, இங்கிட்டு அந்த சைடு பூசணிக்காய் செடி. நம்ம அந்த சைடு போனால் பிடிக்கலாம். இதுதான் உங்களுக்கு பாதை மீனுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. செமையாக இருக்குல்ல? மீண்டும் சந்திப்போம். பாய்.
Bye, Felicia.